வணக்கம் இது கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையம் நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன் விதி பலன் அறிவோம் வெற்றிகளை குவிப்போம் இன்று பத்து பனிரெண்டு ஈராயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி மதியம் ஒன்று முப்பது வரை உத்தரட்டாதி பின்பு ரேவதி இன்றைய திதி நாள் முழுவதும் தசமி திதி இன்றைய ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மதியம் நான்கு ஒன்று வரை உத்தரட்டாதி பின்பு ரேவதி இன்றைய திதி காலை எட்டு முப்பத்தி இரண்டு வரை நவமி பின்பு தசமி இன்றைய ராகு காலம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை யமகண்டம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை மாலை ஒரு மணி முதல் மூன்று மணி வரை இன்றைய சந்திராஷ்டமம் சிம்மராசி சிம்மராசி அன்பர்கள் புது முயற்சி புது காரியங்கள் தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும் இன்றைய ராசி பலன் மேசராசி அன்பர்களுக்கு ஆதாயங்கள் பணவுறவுகள் கிடைக்கும் ரிஷபராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள் மிதுனராசி அன்பர்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய ஓர் நல்ல நாள் கடகராசி கடகராசி அன்பர்களுக்கு பிரச்சினைகள் நீங்கி நிம்மதி ஏற்படும் சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும் கன்னிராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும் விருச்சகராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள் தனுசு ராசி அன்பர்களுக்கு லாபங்கள் பணவரவுகள் அதிகரிக்கும் மகர ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள் கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும் மீனராசி அன்பர்களுக்கு பண மகிழ்ச்சி உண்டாகும் இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும் இந்த நாள் இனி நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன்